வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பொது தேர்வு எழுதும் மாணாக்கர்களின் நலனில் அக்கறை உள்ள பெரியோர்களே, பெற்றோர்களே, விடுதி கண்காணிப்பாளர்களே, உங்களுக்காக இதோ. அன்புள்ள பெரியோர்களே, பெற்றோர்களே, விடுதி கண்காணிப்பாளர்களே, நம் வீட்டில் பேரன், பேத்தி, மகள், மகன் இந்த மாதிரி பிள்ளைங்க, நம்மளுடைய குழந்தைங்க 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொது தேர்வை எழுதவிருக்கக்கூடிய தருணம் தான் இந்த காலகட்டங்கள். பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல். சிபிஎஸ்சி சிலபஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரியிலேயே அவங்க எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி இந்த 3 மாத காலங்களும் நம்முடைய குழந்தைகள் மீது அதிக அக்கறை செலுத்தக்கூடியவங்களா நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் எல்லாருமே அதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அப்போ இந்த வருடம் முழுவதும் படித்த பாடங்களை எழுத்துப்பூர்வமாக ஒப்படைக்கக்கூடிய காலகட்டங்கள் தான் இந்த காலகட்டங்கள். இப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், பிப்ரவரிக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னு சொன்னோன்னா கோடை காலம் ஆரம்பிச்சிருச்சு. அப்போ நம்ம வந்து குழந்தைகளை அதுக்கு தகுந்தபடி அவங்கள நம்ம எப்படி வழி நடத்தணும், அவங்க மேலே எப்படி நம்ம அக்கறை காமிக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு சில அன்பான வேண்டுகோளை உங்கள் முன்னாடி நான் வைக்கிறேன். முதல்ல தாத்தா பாட்டிகளுக்கும் பெற்றோர்களுக்கும், ஏன் விடுதி காப்பாளர்கள்னு சொல்கிறேன்னா, நிறைய குழந்தைங்க வந்து பொம்பளை பிள்ளைங்களும் சரி ஆம்பளை பசங்களும் சரி நம்ம ஹாஸ்டலில் விட்டுருக்கோம். அப்போ அவங்கள கண்காணிக்கிறது வந்து அந்த விடுதி கண்காணிப்பாளர்கள் தான். அதனால தான் நான் வீட்டில் வந்து தாத்தா பாட்டி, பெற்றோர்களுக்கு, அப்புறம் பெரியப்பா பெரியம்மா இருப்பாங்க, மாமா அத்தை இருப்பாங்க, எல்லாருக்காகவும் சேர்த்து தான் நான் பெரியோர்கள்னு சொல்லியிருக்கேன், விடுதி கண்காணிப்பாளர்னு சொல்லியிருக்கேன், பெற்றோர்கள்னு சொல்லி எல்லாருக்குமே என்னால் தெரிந்த அறிவுரைகளை நான் உங்கள் முன்னாடி வைக்கிறேன். இப்போ மற்ற நாட்களை விட இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த 3 மாதங்கள் முழுவதும் குழந்தைகளின் மீது அதிக அக்கறை காட்டுங்கள். குழந்தைகளுக்கு கூடவே உட்கார்ந்து அவங்கள வழி நடத்துங்க. அவங்க போக்கில் போய் தான் அவங்கள வந்து நம்ம கையில் கொண்டு வரணும். அவங்களுடைய போக்கில் போய் அவங்கள எரிச்சலூட்டா வண்ணம் அக்கறையுடனும் கரிசனையுடனும் அமைதியாக பொறுமையாக வழி நடத்துங்கள். பெரியோர்கள் தயவு செய்து குழந்தைகளிடம் கோபம் கொள்ளாதீர்கள். உங்கள் கோபம் வந்து அவங்களுக்கு கூட கொஞ்சம் தான் எரிச்சலாக மாறும். அதனால எந்த அளவுக்கு நீங்கள் அன்பு காமிக்க முடியுமோ அன்பான வார்த்தைகளால் என்ன செய்யுங்க, குழந்தைங்கள்ட்ட நீங்கள் வந்து அன்பு செலுத்துங்க. தேர்வுகள் முடியும் வர குழந்தைகளை எந்த கடுமையான சொற்களையும் கூறி திட்டாதீங்க. இவ்வளோ நாட்கள் நீ படிக்கவே இல்லை, இனிமே நீ படித்து எப்படி மார்க் வாங்க போற, சோம்பேறி அப்படின்லாம் நீங்கள் குறை கூறாதீர்கள். ஏற்கனவே ஏதாவது பாடத்தில் குறைவான மதிப்பெண் வாங்கியிருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அதனை சுட்டி காட்டி குறை கூறாதீர்கள். தேர்வு காலங்களில் சிரத்தை எடுத்து படித்தாலே நல்லதுமா, நீ இப்போ படித்தா கூட ஒவ்வொரு பரீட்சைக்கும் ஒரு 2-2 நாள் லீவ் விட்டுருக்காங்க, அந்த நாட்களில் கூட நீ படிச்சேன்னா நீ நிறையா மார்க் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவான எனர்ஜி தான் அவங்களுக்கு கொடுக்குமே தவிர நீங்கள் வந்து நெகட்டிவான எண்ணங்களை அவங்கக்கிட்ட நீங்கள் காமிக்கவே காமிக்காதீங்க. உன்னையால் முடியும், இப்போ நீ படித்தாலும் நீ வந்து நிறையா மார்க் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் தோள் தட்டி அவங்கள வந்து என்ன செய்யுங்க, உயர்த்துங்க. குழந்தைகளின் மீது அதிக அளவு அக்கறை காட்டுங்கள். தண்ணீர் குடிக்க வைங்க. ஒரு எப்படி தண்ணி குடிக்காங்கன்னு சொல்லி நீங்கள் கவனிங்க. நீங்களே வந்து ஒரு பாட்டில் எடுத்து தண்ணி பிடிச்சி கொடுங்க, லெமன் ஜூஸ் போட்டு கொடுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. ஆனால் அளவுக்கு அதிகமாக அவங்களுக்கு உள்ள வந்து சாப்பிட சாப்பிடுன்னு சொல்லி திணிக்காதீங்க. உங்களுக்கே தெரியும் எந்த நேரத்தில் என்ன தேவை அப்படின்றத அவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க. படிப்பில் ஆர்வம் கொண்டு குழந்தைங்க வந்து யூரின் போகிறத தடுத்துட்டு அடக்கி வச்சுட்டே உட்காந்து படிச்சுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நீ வந்து யூரின் போனையாம்மா, போயிட்டு வந்து உட்காருமா, போயிட்டு வா, நான் உனக்கு இந்த ஜூஸ் போட்டு தரேன், நீ யூரின் போயிட்டு வந்தையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேளுங்க. ஞாபகப்படுத்துங்க. ரொம்ப நேரம் உட்காந்தே இருக்க, நீ போனையாமான்னு கேளுங்க. தண்ணி குடிச்சையான்னு கேளுங்க. மோசன் போனையான்னு கேளுங்க. அப்புறம் நல்லா வந்து அதுக்கு தகுந்தபடி நீங்கள் வந்து பழங்கள் வாங்கி கொடுங்க. பழங்கள் அப்படியே சாப்பிட பிடிச்சிக்குது அப்படின்னு சொன்னால் படிச்சுட்டு இருக்கும் போது பழங்கள் கட் பண்ணி கொடுங்க. அப்புறம் வந்து பழ ஜூஸ் போட்டு கொடுங்க. காய்கறிகள் சாப்பாட்டில் அதிகமாக எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு பழக்குங்க. பகல் நேரங்களில் கூடவே அவங்க கூட உட்காந்து நீங்கள் அமைதியாக ஏதாவது வேலை செஞ்சிட்ருங்க. குழந்தைங்க படிக்கும் அறையில் நீங்கள் உட்காந்துட்டு நமக்கு நேரம் போகலன்னு சொல்லிட்டு நீங்கள் மொபைலை கையில் எடுத்து நீங்கள் ஏதாவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் குழந்தைங்களுடைய கவனம் சிதறும். அம்மா நீங்கள் மட்டும் உட்காந்து மொபைல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு கேட்பாங்க. அதனால் இந்த பரீட்சை டயத்தில் அம்மா அப்பா யாராக இருந்தாலும் சரி அன்பாக சொல்லி மொபைலை ஒரு இடத்துல அவங்கள வைக்க சொல்லிடுங்க. மொபைலை எடுக்க விடாதீங்க. நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னோன்னா அதுவும் பிள்ளைங்களை பாதிக்கும். அதனால் நம்மளும் என்ன செய்யக்கூடாது, பிள்ளைங்க படிக்கிற இடத்துல மொபைல் வச்சு நம்மளும் விளையாடக்கூடாது. அது மாதிரி குழந்தைங்களை இரவு 11 மணி முதல் காலை 3 மணி வரை அவசியம் தூங்க வச்சிருங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய உடல்ல மெலடோனின் அப்படின்ற ஹார்மோன் வந்து பீனியல் சுரப்பி மூலமாக சுரக்கும். அந்த மெலடோனின் ஹார்மோன் வந்து சுரந்தால் மட்டும்தான் நம்ம தூங்க முடியும். எப்பொழுதுமே லைட் எரிஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா மெலடோனின் ஹார்மோன் வந்து சுரக்காது. இருட்டான இடத்துல தான் அந்த மெலடோனின் ஹார்மோன் வந்து அதிகமாக இருக்கும். நம்மளுடைய தூங்கக்கூடிய அறையில் இருட்டான இடமா இருக்கணும். அப்படின்னா தான் அந்த மெலடோனின் ஹார்மோன் வந்து நல்லா வந்து சுரந்து நமக்கு நிம்மதியான தூக்கம், ஆழ்ந்த தூக்கம் இருக்கும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னா குழந்தைங்களை அதுக்கு 11 மணி வரைக்கும் படிக்க வைங்க. 11 மணிக்கு தூங்க விட்டுருங்க. காலையில் 3 மணிக்கு மேலே அவங்கள எந்திரிச்சு படிக்க வச்சிருங்க. எந்த வெளிச்சமும் இல்லாமல் தூங்க வச்சிருங்க அந்த இடத்துல. இந்த நேரம் அது மாதிரி இந்த 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் என்ன படித்தாலும் ஞாபகத்தில் இருக்காது. ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம உடம்புல உள்ள தேவையில்லாத நச்சு பொருளை ஃபுல்லாக எடுத்து வெளியில் அனுப்பிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம படித்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஞாபகத்தில் இருக்காது. அதே மாதிரி அதிகாலையில் 3 மணிக்கெலாம் எழுப்பி விடுங்க. 3 மணிக்கு எந்திரிச்சு படித்தாலும் சரி, 4 மணிக்கு எந்திரிச்சு படித்தாலும் சரி, எந்திரிக்கும் பொழுதே அவங்க வாயில் வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு கால் ஸ்பூன் ஊற்றி ஆயில் புல்லிங் பண்ண வச்சு அவங்கள நடக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்கள ப்ரெஸ் பண்ண வச்சுட்டு ப்ரெஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் ஒரு 2 நிமிஷமாவது ஒரு 5 நிமிஷமாவது மெடிடேஷன் பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் படிக்க சொல்லுங்கள். அப்படி படிக்க ஆரம்பிக்கக்கூடிய பிள்ளைங்க 7 மணி வரைக்கும் அந்த இடத்த விட்டு எந்திரிக்கவே எந்திரிக்காதுங்க, நல்லா படிப்பாங்க. அது மாதிரி பிள்ளைங்க படிக்கக்கூடிய இடம் வந்து காற்றோட்டமான அறையில் உட்காந்து படிக்க வைங்க. அவங்களுக்கு காற்றோட்டமான சூழலாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து அமைச்சு கொடுங்க. அதிக மசாலா உணவுகள், ஐஸ்கிரீம், ஐஸ் கலந்த பானங்கள் இந்த இதெல்லாம் வந்து இந்த நேரத்தில் அவங்களுக்கு தவிர்த்துருங்க. ஏன்னா சளி பிடிச்சாலோ காய்ச்சல் வந்தாலோ அவங்களோட டைம் தான் வேஸ்ட் ஆகும். அப்போ ஏற்கனவே படித்த பாடங்களை வச்சு தான் அவங்க பரீட்சை எழுத முடியும். இந்த நேரத்தில் அவங்களால படிக்க முடியாது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி மசாலா உணவுகள்லாம் இரவு நேரத்தில் நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுடைய வயிறு உபாதை இருக்கிறதுனால அவங்களால படிக்க முடியாது. அதனால இயற்கையான உணவுகள் என்னதெல்லாம் கொடுக்க முடியுமோ அதெல்லாம் கொடுத்து பழகுங்க. தேர்வு காலங்களில் எந்த விழாவிற்கும் குழந்தைகளை அழைத்து செல்லாதீங்க. தேர்வு நடக்கும் இந்த 3 மாதங்களில் சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க யார் வீட்டுக்கு வந்தாலும் அவங்கக்கிட்ட பக்குவமாக எடுத்து சொல்லி, என் பிள்ளை 10th படிக்கிறாங்க, என் பிள்ளைங்க 11th படிக்குதுங்க, 12th இப்போ எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு, அதனால் நீங்கள் ஒரு லீவில் வரீங்களா, நம்ம அப்போ பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் அவங்கக்கிட்ட பக்குவமாக சொல்லி எடுத்து கூறிட்டு நீங்கள் பிள்ளைங்களுடைய அக்கறை கொண்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடணும். பெரியோர்கள், பெற்றோர்கள் யாராக இருந்தாலும் வீட்டில் வந்து எந்த சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாது. எந்த ஒரு மன வருத்தம் இருந்தாலும் உங்களுக்குள்ளே வச்சுட்டு பிள்ளைங்க கிட்ட நீங்கள் கொண்டே போகாதீங்க. உங்கள் ஊரில் மற்ற இடங்களில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளையும் நீங்கள் வீட்டில் குழந்தைங்க முன்னாடி பேசுவதை தவிர்த்துருங்க. நேரம் போயிடும், அப்புறம் நாட்கள் கடந்து விடும். குழந்தைகளுடைய மனநிலையும் படிப்பதற்கு ஏதுவாக அமையாது. வேற பிரச்சனை அதை கேட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த மனநிலையிலேருந்து அது மாறி மாறி வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால இந்த இதெல்லாம் தவிர்த்து விடுங்க. அது மாதிரி ஆண்களாக இருந்தால் வந்து நம்மளுடைய குழந்தைகள் மீது அக்கறை கொண்டு இரவு நேரம் வந்து சீக்கிரமாக வீட்டுக்கு வந்து பழகுங்க. என் பிள்ளை வந்து அரசாங்க தேர்வு எழுதுறான், அவன் கூட நான் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வேலையில வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டு நீங்கள் வந்து என்ன செஞ்சிருங்க, வீட்டில் அவன் படிக்கும்போது அவங்க கூட உட்காந்து நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, படிக்கும் போது நீங்கள் கூட உட்காந்துருந்தீங்கனாலே போதும், அவன் பாட்டுக்கு படிப்பான். அதனால் முக்கியமாக பெரியோர்கள் குழந்தைகளின் முன்பாக இந்த 3 மாத காலங்களாக உங்களால் எந்த அளவுக்குலாம் நீங்கள் அக்கறை செலுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அக்கறை செலுத்தணும் அப்படின்னு சொன்னோன்னா நம்மளுடைய பிள்ளைங்க நம்மக்கிட்ட தான் இருப்பாங்கங்க. நம்ம தான் அந்த பிள்ளைங்க மேலே நம்ம நிறைய அக்கறை செலுத்தி அவங்க கூட இருந்து அவங்கள தோள் தட்டி நீங்கள் படிக்க வைக்கும்போது நம்மளோட அன்பு அவங்களுக்கு கிடைத்தாலே போதும், பிள்ளைங்க வந்து எங்கேயோ போயிடுவாங்க. அது மாதிரி குரூப் ஸ்டடி பண்ணுறாங்களா, பிள்ளைங்க படிக்காங்களா அப்படின்னு பாருங்கள். அரட்டை அடிக்கிறாங்களா, பாப்பா போதும்டா படிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் அதுக்கு வந்து உள்ள சூழலை ஏற்படுத்தி கொடுக்கணும். சில பிள்ளைங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பகலில் படிக்கவே பிடிக்காது, தூங்குவாங்க. அதுக்கு தகுந்தபடி அந்த பிள்ளைங்களுடைய மனநிலையை மாற்றி அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் சாப்பாடெல்லாம் செஞ்சு கொடுங்க. இந்த காலங்களில் நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, இரவு வந்து நான்வெஜ் கொடுக்காதீங்க. கொடுக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா பகலில் கொடுங்க. பகலில் வந்து சூரிய ஒளியில் செரிமானம் ஆயிரும். ஆனால் இரவு 7 மணிக்கு மேலே நான்வெஜ் கொடுத்தீங்கன்னு சொன்னோன்னா செரிமானம் ஆகாது. அப்புறம் இந்த நேரங்களில் வயிறு உபாதையில கஷ்டப்படுவாங்க பிள்ளைங்க.
பெரியோர்களே, பெற்றோர்களே, விடுதி கண்காணிப்பாளர்களே, இந்த 12 வருடமும் நம் குழந்தைகள் மீது அதிக அக்கறை கொண்டு வளர்த்துருக்குறோம். ஆனால் இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளியாக இந்த 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு வந்து ஒவ்வொரு குழந்தைகளுடைய வாழ்க்கையும் ஒரு திருப்பு முனையாக மாற்றக்கூடிய தருணமாக இருப்பதால் எல்லாருமே நம்மளுடைய குழந்தைகள் மீது அக்கறை கொண்டு எல்லாரும் வந்து பிள்ளைங்களை வந்து அவங்களால முடிந்த திறமைகளை அவனால் அந்த ஒரு வருட காலமாக அவன் போட்ட உழைப்பை அவன் வந்து எழுத்துப்பூர்வமாக எழுதவிருக்கக்கூடிய தருணத்தில் அவனுக்கு நீங்கள் ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் அவனுக்கு நாம் உறுதுணையாக இருந்து அவனை நாம் தோள் தட்டி அவனுக்காக நாம் வந்து நம்முடைய நேரத்தையும் செலுத்தி அவங்களை வந்து நம்ம வந்து இன்னும் அவங்களால முடியும் அப்படின்ற ஒரு பலனை நான் இருக்கிறேன் அப்படின்ற பலனை அவனுக்கு வந்து நம்ம காமிக்க பண்ணோம். நம்ம வந்து அந்த நம்மளுடைய குழந்தைகளை வந்து இன்னும் முயற்சிக்க வைப்பதற்கு நாம் அதிகமாக முயற்சி செய்வோம். நன்றி, வணக்கம்.